Tiruvannamalai கிரிவல பாதையில் அன்னதான கூடங்களை ஆய்வு செய்து அன்னதானம் வழங்கி உணவு உட்கொண்ட மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன். பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாக விளங்கக்கூடிய திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோவில் திருக்கார்த்திகை தீப திருவிழா கடந்த 13ஆம் தேதி மாலை 2668 அடி உயரம் கொண்ட தீபமலை மீது மகா தீபம் ஏற்றப்பட்டது. தொடர்ந்து 11 நாட்கள் அண்ணாமலையார் தீபமலையில் இருந்து ஜோதி பிழம்பாய் பக்தர்களுக்கு காட்சியளிக்க உள்ளார். தீப திருவிழாவிற்காக சுமார் 40 லட்சத்திற்கும் அதிகமான பக்தர்கள் வருவார்கள் என மாவட்ட நிர்வாகத்தால் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் பக்தர்களின் வசதிக்காக திருவண்ணாமலை மாநகரம் மட்டுமின்றி கிரிவல பாதை, மாடவீதி உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் அன்னதானத்திற்கும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. குறிப்பாக திருவண்ணாமலை மாநகரம், மாடவீதி, கிரிவல பாதை உள்ளிட்ட சுமார் 250 இடங்களில் அன்னதானம் வழங்க மாவட்ட நிர்வாகத்தால் அனுமதி அளிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தீப திருவிழா 13ஆம் தேதி நிறைவடைந்த நிலையில் நேற்று மாலை கார்த்திகை மாத பௌர்ணமி தொடங்கியது. தொடர்ந்து இரண்டாவது நாளாக இன்றும் பௌர்ணமி என்பதால் பக்தர்களின் வருகை அதிகரித்து காணப்படுகிறது. திருவண்ணாமலையில் பக்தர்கள் வசதிக்காக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள அனைத்து அன்னதான கூடங்களையும் இன்று மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் நேரில் ஆய்வு மேற்கொண்டார். பக்தர்களுக்கு வழங்கப்படும் அன்னதானம் முறையாக சுகாதாரமாக தயாரிக்கப்படுகிறதா, சுத்தமான முறையில் தயாரித்து வழங்கப்படுகிறதா, அன்னதானத்திற்காக பயன்படுத்தப்படும் பொருட்கள் தரமாக உள்ளதா என பல்வேறு அன்னதான கூடங்களில் ஆய்வு மேற்கொண்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் கிரிவலம் சென்ற பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கி அனைவரும் அங்கேயே அமர்ந்து அன்னதானம் உட்கொண்டனர். மாவட்ட ஆட்சியருடன் மாவட்ட வருவாய் அலுவலர், வட்டாட்சியர் உள்ளிட்ட வருவாய்த்துறை அதிகாரிகளும் அமர்ந்து அன்னதானம் உட்கொண்டனர்.